வணக்கம் உறவுகளே, இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான சமையல் காணொளி தான். என்ன காணொளின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பீட்ரூட்டை வச்சு நாங்கள் ஒரு அருமையான பீட்ரூட் வரதாண்டை செய்ய போகிறோம். இந்த பீட்ரூட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய சீனி இருக்குது. சீனி தயாரிக்கிறது இந்த பீட்ரூட்டில். அதனால் இந்த பீட்ரூட்டை சுகர் வருத்தம் இருக்கிறார்கள் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறது. ஆனால் அதே மாதிரி நிறைய மருத்துவ குணங்களும் இந்த பீட்ரூட்டில் இருக்குது. அப்போ இந்த பீட்ரூட் வர செய்கிறது தான் இன்றைய காணொலியில் பார்க்க போகிறீங்க. அப்போ வாங்க அப்படியே போய் காணொலிக்குள்ளே போகலாம்.
நாங்கள் இப்போ இந்த பீட்ரூட்டை இப்படி வெட்டி எடுத்து சீவி எடுக்க போகிறோம். தோலை நல்ல வடிவாக நான் சீவி எடுக்க போகிறேன். பீட்ரூட் வந்து பீட்ரூட்டில் நிறைய சத்து இருக்குது. நாங்கள் சாப்பிட்டு கொள்ளணும் பீட்ரூட்டை. பீட்ரூட்டை குழம்பு வச்சு சாப்பிடலாம், பால் கறி வச்சு சாப்பிடலாம், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் பால் கறிக்கு. வர செய்து சாப்பிடலாம். இப்படி ஒரே சாப்பாடு இல்லாமல் பல மாதிரி செய்தால் எல்லோரும் விரும்பி சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ வரைன்றது வர கறியை விட நல்ல வாசமாக இருக்கும். எண்ணெய் எல்லாம் விட்டு சேர்த்து வர கேட்க வர கூட விரும்பி சாப்பிடுவினா. பீட்ரூட்டை நாங்கள் கறி சமைக்க ஒரு நாளும் வெட்டிட்டு கழுவக்கூடாது. இப்படி நாங்கள் தோலை சீவிட்டு கழுவிட்டு தான் பிறகு சின்னனாக வெட்ட வேணும். நாங்கள் வெட்டிட்டு கழுவினோம்னா அதில் உள்ள சத்தெல்லாம் போயிடும். ரைட். நான் நல்ல வடிவாக நாங்கள் சீவி எடுத்துட்டோம். இதை நான் ரூபா கழுவி எடுக்க போகிறேன். நாங்கள் முழுசாக கழுவிக்கலையே இதில் உள்ள சத்துக்கள் எல்லாம் போகுது. தண்ணி கலர் மாதிரி சிவப்பாக வருது. இப்போ நாங்கள் ஒரு நாளும் வெட்டிட்டு கழுவக்கூடாது. இப்படியே வச்சு கழுவிட்டு தான் நாங்கள் வெட்ட வேணும். இதில் தான் உறைஞ்சி எடுக்க போகிறேன். இதில் உறைஞ்சினா எங்களுக்கு வறுக்க கணக்காக இருக்கும், பெருசாயும் இருக்காது, ஆயிலும் குட்டியாயும் இருக்காது. இங்கே இப்படி வரும், அளவானது இது. பீட்ரூட்டில் வந்து நிறைய அயன் இருக்குது.
இந்த பீட்ரூட்டை இப்படி உறைஞ்சிட்டு சம்பளம் செய்யலாம். நாங்கள் பீட்ரூட் சம்பளம் செய்யலாம். பீட்ரூட்டில் சிப்ஸும் செய்யலாம். அந்த சின்னாக்களுக்கு இப்படி சாப்பிட விருப்பம் இல்லைன்னா நல்ல வடிவாக நாங்கள் மா எல்லாம் எடுத்து எண்ணெயில் பொரித்து கொடுக்க அது சாப்பிட விருப்பமாக இருக்கும். சிப்ஸ் செய்யலாம். நான் டைம் இருந்தால் உங்களுக்கு ஒரு நாளைக்கு நான் சிப்ஸ் செய்து காட்டுறேன். இப்படி இதில் பீட்ரூட்டில் பல வகையான உணவு நாங்கள் செய்யலாம். உண்மையிலே பீட்ரூட் வந்து நாங்கள் இப்போ ஒவ்வொரு நாளும் சாப்பிடணும் இல்லை, கிழமையிலே ஒரு நாளைக்கு கண்டாலும் இந்த பீட்ரூட்டை நாங்கள் சாப்பிட வேணும். அந்தளவு சத்து இந்த பீட்ரூட்டில் இருக்கு எங்களுக்கு. வேறு வேறு உணவாக செய்து சாப்பிடலாம். நாங்கள் ஒரு நாளைக்கு சம்பல் செய்யலாம், ஒரு நாளைக்கு வறுக்கலாம். பால் கறியெல்லாம் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். பீட்ரூட் குழம்புன்றதை விட பால் கறியிலே ஒரு நல்ல சுவை இருக்குது, நல்லா இருக்கும்.
கால்.
நாங்கள் இந்த வரைக்கு சேர்க்கிறதுக்காக வெங்காயம் எடுத்திருக்கிறோம். சின்ன வெங்காயம் தான் எடுத்திருக்கிறோம். அதோட பச்சை மிளகாய் எடுத்திருக்கிறோம். செத்தல் மிளகாயும் சேர்க்கலாம். நான் பச்சை மிளகாய் சேர்க்கிறேன். விருப்பம்னா நீங்கள் செத்த மிளகாயும் சேர்த்து கொள்ளலாம். இதுக்கு இதை நல்ல வடிவாக கழுவி எடுத்து வெட்ட போகிறேன். நான் சின்ன வெங்காயம் தான் வாசமாக இருக்கும். வரைக்கு சின்ன வெங்காயம் சேர்த்தா நல்ல வாசமாக இருக்கும். நான் சின்ன சின்னதாக வெட்ட போகிறேன். வரதான கொஞ்சம் சின்ன சின்னதாக வெட்டினா நல்ல வாசமாக இருக்கும். சின்ன வெங்காயம் சாப்பிட்றது நல்லது. சின்ன வெங்காயம் உணவில் நாங்கள் கூட சேர்த்தாலும் பிரச்சனை இல்லை, உடம்புக்கு நல்லது, குளிர்மையாக இருக்கும். இந்த பெரிய வெங்காயம்தான் அது கொஞ்சம் நச்சுத்தன்மையானது. மிளகாயையும் சின்ன சின்னதாக தான் வெட்டணும். நாங்கள் கறிக்கு வெட்டுற மாதிரி பெருசாக வெட்டக்கூடாது. இப்படி சின்னனா வெட்டினா தான் எங்களுக்கு வெங்காயத்தோடு சேர்ந்து வதங்கி வரும். சின்னனா தான் வெட்ட வேணும். அநேகமான ஆட்களுக்கு மிளகா வெட்ட பையன் கையெரியும் என்று கத்தரிக்கோலாலாம் வெட்டுறவே. எரிகிறது தான், இல்லையண்டு இல்லை. நானும் வெட்டுறேன், எனக்கும் எரியுதோ தெரியல. கத்தரிக்கோலால் வெட்டலாம், கத்தியால் வெட்டுறதை விட கையெரியுமென்று பயந்தான். அதோடு சேர்த்து நான் கருவேப்பிலையும் சேர்த்து கொள்ள போகிறேன். கருவேப்பிலையும் நான் சின்ன வெட்டி தான் சேர்க்கிறேன்.
இதோடு நாங்கள் பெருஞ்சீரகமும் சேர்த்துக்கொள்ள போகிறோம். இதில் வந்து நான் வரைக்கி தாளிக்கிறதுக்கு எடுத்துக்கொள்கிறேன். சின்ன வெங்காயம் வெட்டி எடுத்துருக்கிறேன், மிளகாயும் வெட்டி எடுத்தாச்சு, கருவேப்பிலையும் பெருஞ்சீரகம் இந்தளத்தையும் வச்சு தான் நான் இதை தாளிக்கிறதுக்கு எடுக்க போகிறேன். அதோட பீட்ரூட் எடுத்திருக்கு, தேங்காய் பூவும் எடுத்திருக்கிறேன். இந்தளத்தையும் வச்சு தான் சுவையான ஒரு வரை ஒன்று செய்ய போகிறோம். அதுக்கு எண்ணெயும் தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கொள்ளுவேன். அடுப்பெரியுது, நான் தாச்சி அடுப்பில் வச்சுட்டேன். சட்டி சூடு வரட்டு. சட்டி சூடாகிட்டது. நான் எண்ணெய் சேர்க்கிறேன், தேங்காய் எண்ணெய் தான் சேர்க்கிறேன். கொஞ்சமாக அளவாக சேர்த்துக்கொள்ளுவேன். இதுக்குள்ள நான் வெட்டி வச்சிருக்கிற வெங்காயத்தையும் மிளகாயையும் சேர்க்கிறேன். அது கொஞ்சம் பொரிஞ்சு வரத்தான் வேணும், அதுக்காக நான் முதல்ல சேர்த்துக்கொள்ளுவேன். கொஞ்ச நேரம் நல்ல வடிவாக வதங்கட்டும். நான் இப்போ எடுத்து வச்சிருக்க கருவேப்பிலையும் பெருஞ்சீரகத்தையும் இதுக்கு சேர்க்கிறேன். வெங்காயம் மிளகாயும் கொஞ்சம் வதங்கி வந்துட்டுது, அதோட இதையும் சேர்க்கிறேன். இதையும் சேர்ந்து பொரியக்க நல்ல ஒரு வாசம் வரும். கறியை விட வர நல்ல வாசமாக இருக்கும். இதெல்லாம் பொரிஞ்சு வாரதானே பெரியக்குள்ள நல்ல ஒரு சுவையும் வாசமுமாக இருக்கும். அப்போ சின்னாக்களும் விரும்பி சாப்பிடுவினம். இப்போ நல்ல வடிவாக இதெல்லாம் பொரிஞ்சு வந்துட்டுது, நல்ல வாசம் வருது. நான் இப்போ எடுத்து வச்சிருக்கிற பீட்ரூட்டை சேர்க்கிறேன்.
சாதுவான ஒரு தண்ணி இப்படி பீட்ரூட் ஒரு நாங்கள் கிண்டி ஒரு சொட்டு நேரம் விட்டு விட்டு அதெல்லாம் தண்ணியெல்லாம் காஞ்சி நல்லா வர மாதிரி வந்துடும். நாங்கள் இப்படி வரையாக செய்து சாப்பிட்றதுலும் விட சம்பல்ல தான் சத்து கூட, பச்சையாக சாப்பிட்றதுல தான் சத்து கூட. நான் இப்போ எடுத்து வச்சதை தேங்காய் பூவையும் சேர்க்கிறேன். இதுக்கு நான் தேவையான அளவு உப்பு சேர்த்து கொள்கிறேன். இதை நாங்கள் வடிவாக கிண்டி வறுத்தா சரி. தேங்காய் பூ எல்லாம் எங்களுக்கு வெள்ளை வெள்ளையாக தெரியாது, கலர் மாதிரி எல்லாம் சிவப்பாயிரும். நாங்கள் வறுத்து கொண்டு வரைக்க வறுக்கைக்கு நல்ல ஒரு வாசம் வரும். கன நேரம் நாங்கள் வச்சு வறுக்கணும் மண்டி இல்லை, கொஞ்ச நேரம் வறுத்தா காணும். ரைட்டு, எங்களுக்கு இந்த அளவும் காணும் வறுபட்டு வந்தது. எங்களுக்கு ஒரு நல்ல சுவையான சத்தான ஒரு பீட்ரூட் வறை ஒன்று ரெடி ஆகிட்டது.
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் பீட்ரூட் வர வடிவாக செஞ்சு எடுத்துட்டோம். இதை பாருங்க, நல்ல கலரில் இருக்குது, என்ன கலரில் இருக்குன்னு பாருங்க, நல்ல வடிவாக இருக்குது பார்க்கவே. இதோட நாங்கள் மத்தியானம் சாப்பிட எடுத்த சோறும் பாவக்காய் சம்பலும் மிளகா பொரியல் மற்றது சோயா மீட்டும் தக்காளி பழமும் குழம்பு. இந்த பாவக்காய் சம்பல் பார்த்தீங்கன்னா நாங்கள் முதலே வீடியோ போட்டுட்டோம். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் இந்த பாவக்காய் சம்பல். பாவக்காய் கறி வச்சு சாப்பிட பிடிக்காதாக்களே இதை சாப்பிடுவோம், அவ்வளோ டேஸ்ட். ஏன் அப்படி சொல்கிறேன்னா நானும் அப்படி தான் பாவக்காய் கறி வச்சா சாப்பிட்றேன் இல்லை, அந்த பாவக்காய் சம்பல் நல்லா பிடிக்கும் எனக்கு. அப்போ நாங்கள் இதை சாப்பிட்டு பார்ப்போம். முதலாவதாக நாங்கள் பீட்ரூட் வரையோட சேர்த்து சாப்பிடுவோம். நல்ல கலர்லேயும் இருக்குது. அந்த மாதிரி தான் இருக்குது டேஸ்ட். எல்லா கறியோடையும் சேர்த்து சாப்பிடுவோம். அப்படி இருக்குன்னு பார்ப்போம். எல்லா கறியும் சேர்ந்து வர ஒரு புது டேஸ்ட் ஒன்று வரும்.
அந்த மாதிரி தான் இருக்குது டேஸ்ட். இப்போ இதே மாதிரி இந்த பீட்ரூட் உங்களோட வீடு வழியே எங்களை கேட்க கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்க இந்த பீட்ரூட் வரைய. அப்போ நாங்கள் இதோட இந்த காணொலியை முடிச்சு கொள்வோம். பாய்.